வணக்கம் நேயர்களே, இப்ப பார்க்க போறது நம்ம முக்கியமான ஒரு கோயில் ஸ்தானத்தை தான் பார்க்க போறோம். அந்த கோயில் என்ன கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேலத்துல பிரதிஷ்டை பெற்ற பலப்பற்ற மாரியம்மன். இந்த பலப்பற்ற மாரியம்மன் எப்படி வந்தாங்க அப்படின்றத நம்ம முழுசா நம்ம சாமி கிட்ட கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி எட்டு தெய்வங்களோட முக்கியமான ஒரு தெய்வம் இந்த தெய்வம் தாங்க. இந்த பலப்பற்ற மாரியம்மன் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக நம்ம கருதப்படுகிறது. இந்த ஆலயத்துல மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய அற்புதமான இங்க வந்து அந்த அளவுக்கு பிரமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஒரு அம்மன் ஒரு உருவம் அழைச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரமிக்காம ஒரு உருவம் இங்கே செயல்பட்டு வந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சாமி கிட்ட ஒண்ணு கேட்க போறோம். சாமி வணக்கம். சாமி உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
வணக்கம். என்னுடைய பெயர் எஸ் ஓபலிராஜ். திருக்கோயில் அர்ச்சகராக பணிபுரிந்து வருகின்றேன்.
திருக்கோயில் அர்ச்சகராக பண்ணிட்டு இருக்கீங்க சாமி. இது எத்தனை ஆண்டுகள் நீங்க பரம்பரைகளா வந்து போறாங்களா அப்படி?
ஆ எங்கள் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ம்
ரெண்டு தலைமுறையாக நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
உண்மை. இவரோட இங்க வரக்கூடிய பாத்தீங்கன்னா அம்மனோட முகம் பார்க்கணும்னா அவ்வளவு அற்புதமான ஒரு கண்கொள்ளா காட்சி. இந்த கோயிலுக்கு நம்ம வரணும் அப்படின்னா இந்த முறைகள் நம்ம எப்படி பின்பற்ற வேண்டும், இந்த கோயிலுக்கு வந்தா வழிமுறைகள் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். சுவாமி, நம்ம இந்த ஆலயத்துக்கு வரோம் அப்படின்னா, பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வராங்க அப்படின்னா, இந்த பக்தர்கள் வந்தோடனே இந்த ஆலயத்துக்குள்ள முதல் தெய்வம் நம்ம என்ன வணங்க வேண்டியது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். அது அப்படி முதல்ல நுழைவாயில் நுழைந்த உடனே இப்போ வந்து விநாயகர் சன்னதி உள்ளது. விநாயகர் சன்னதி முடிஞ்சு தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து சிங்கம் பலிபீடம், சிங்க வாகனம் பலிபீடம் இருக்கும். அதை தரிசனம் பண்ணிட்டு பரிவாரத்தில் கோஷ தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய சப்த மாதாக்கள் ஐந்து பேர் இருக்காங்க. மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, பிராமி, துர்காதேவி, இந்த ஐ ஐவர் வீட்டிருக்கிறார்கள். அவர்கள் தரிசனம் முடிச்சுட்டு அம்மன் மூலவரில் வந்து அம்மன் மாரியம்மன் வந்து வீட்டிருக்கிறார்கள். அவர்களை தரிசனம் பண்ணலாம்.
ஓகே சாமி, இப்ப அதான் தரிசனம் பண்ணலாம்னு சொன்னீங்க. இப்ப இன்னொரு பிரச்சனைகள் இங்க வந்து தீர்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நான் கேள்விப்பட்டது பாத்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குடும்ப பிரச்சனை பிரச்சனை மர மன கஷ்டங்கள் நிறைய இருந்திருக்குது.
ஆமாங்க.
ஏன்னா மக்களோட குறை இன்னைக்கு இந்த கோயில தான் இந்த குறையை கொட்டணும் எல்லாத்துக்கும்.
ஆமாம்,
இப்ப வர எல்லாரும் மக்களோட குறைகள் என்ன அப்படின்னா, ரொம்ப குடும்பத்திலயும் சரி, ஒரு பிரச்சனைகள் சரி, மன உளைச்சல் அப்படின்றது, அந்த மன உளைச்சலை நீக்கணும் அப்படின்னா ஒரு கோயில் கூட தான் வராங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
அந்த கோயில் குளத்துல நம்ம நீக்கணும் அப்படின்றதுக்கு எப்படி எப்படி முறைகள் நடைபெறணும் அப்படின்னு
அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய பாதம் வந்து அம்மனுக்கு முன்னாடி வச்சிருப்போம்.
சரி,
அந்த பாதத்துல வந்து கம்பம், ஆடி திருவிழா நடக்கும்போது கம்பம் நடுற இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து எப்பயுமே அது வந்து முன்னூத்தி அறுபத்தைந்து நாள் தீர்த்தம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல கம்பம் நடுற அந்த அந்த இடத்துல வந்து தீர்த்தம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
கம்பம்னா அந்த தீர்த்தம் எப்பயும் போல இருக்குது.
அது பக்கத்துல அம்மனுடைய பாதம் வச்சிருப்போம். இப்போ மக்கள் வந்து தங்களுடைய மனக்குறைகள் வந்து அந்த பாதத்துல வந்து உப்பு மிளகு வாங்கி போட்டு தங்களுடைய அந்த உப்பு கரையிற மாதிரி அவங்களுடைய கஷ்டம் கரையணும்னு சொல்லிட்டு கும்பிட்டுக்குவாங்க, பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க.
அதே மாதிரி அவங்க செய்யற பிரார்த்தனைகள் வந்து அம்மன் கிட்ட கோரிக்கையா வச்சு அவங்களுடைய பிரச்சனைகளை முடிஞ்சு சுபிட்சமா வாழ்றாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி தான் இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே நண்பர்களே, இப்ப சொன்ன விஷயமெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா இதை கரெக்டா பின்பற்றிங்கன்னா உங்களோட பிரச்சனைகளும் சரி, உங்களோட குடும்பங்களோட பிரச்சனைகளும் சரி, எல்லாமே தீர்த்து கொடுக்கும் இந்த பலப்பற்ற மாரியம்மன். இந்த பலப்பற்ற மாரியம்மோட வரலாறு நம்ம நம்ம பார்க்க போறோம். அதை பத்தி நம்ம டீட்டெயிலா கேட்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா.
ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆத்தாளை எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை கையில் பாசாங்குஷமும் கரும்பு வெள்ளும் சேத்தாளை முக்கண்ணி தொழுதார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை அருள்மிகு பலப்பட்டறை மாரியம்மன் திருக்கோயில் அர்ச்சகர் எஸ் ஓபலிராஜ் அவர்கள். நமது அம்மாப்பேட்டை அருள்மிகு பலப்பட்டறை மாரியம்மன் திருக்கோயில் சேலம் மாவட்டத்தில் உள்ள எட்டுப்பேட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் ஒன்றாக திகழ்கின்றது. நமது அம்மாப்பேட்டை பலப்பட்டறை மாரியம்மன் திருக்கோயிலிலே சேலம் கோட்டை மாரியம்மனை தொன்று தொட்டு அந்த கோயில் வழக்கத்தின் பிறகுபடி நமது திருக்கோயிலிலே ஆடித் திருவிழாவானது சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. இத்திருக்கோயில் ஐநூறு வருட பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலிலே அம்மனின் சிறப்பாக அம்மன் இயற்கையிலே மிகவும் அழகு வாய்ந்தவர். இந்த திருக்கோயிலில் அம்மனின் அலங்காரம் சிறப்பு பெற்றதாக விளங்குகின்றது. மேலும் இங்கு அம்மனின் தீர்த்தம் மக்களின் நோய் தீர்க்கும் மருந்தாக செயல்படுகின்றது. கண் நோய், அம்மை நோய் போன்ற நோய்களுக்கு அம்மனின் தீர்த்தம் மருந்தாக இன்றைய தினம் இன்றும் செயல்பட்டு வருகின்றது. இத்திருக்கோயில் அனைத்து சமுதாய மக்களும் வழிபடக்கூடிய ஒரு திருக்கோயிலாக திகழ்கிறது. வேற்று மதத்தினர் கூட இந்த திருக்கோயில் வந்து அம்மனின் தரிசனம் செய்கிறார்கள். இத்திருக்கோயில் வரலாறாக சுமார் கடந்த ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக ஒரு மூதாட்டி ஒருவர் கூடையில் கொண்டு வந்து அந்த இங்கு இளைப்பாறும் போது அந்த கூடையை கீழே வைக்கும் பொழுது அந்த சிலை இங்கேயே இருந்து எடுக்க முடியாமல் போனதாக செவி வழி செய்திகள் கூறுகின்றது. அப்படிப்பட்டதாக அம்மன் இந்த திருக்கோயிலில் வீற்றிருக்கிறார்கள். இத்திருக்கோயிலில் மேலும் சித்திர மாதம் சித்ராபன் அன்னாபிஷேக விழா சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. அன்றைய தினம் நடைபெறும் பூஜையில் திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் வேண்டியிருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து மாலை பூஜை முடிந்தவுடன் அம்மனின் பிரசாதத்தை மடி சாப்பாடாக மடியேந்தி வாங்குவார்கள். அவர்களுக்கு அடுத்த வருடத்திற்குள் திருமணம் மற்றும் குழந்தை வரம் கைகூடும் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின்படி பல்வேறுகள் பயனடைந்துள்ளார்கள். மேலும் அம் ஒவ்வொரு பிரதி மாதந்தோறும் அம்மனுக்கு ஒவ்வொரு ஒரு மாதாந்த உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றது. இத்திற்கு அமாவாசை பூஜை மற்றும் பௌர்ணமி பூஜைகள் மிக சிறப்புடன் நடைபெற்று வருகிறது.